இந்த 20 வருஷமாக இந்த வெயிட் லாஸ் ஃபீல்டில் இருக்கீங்க. அது போக வெல்னஸ் கோச்சாகவும் இருக்கீங்க. உங்களை மாதிரி நிறைய வெல்னஸ் கோச்சுக்கு வந்து இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுறீங்க. அது எப்படி இது பண்ணால் எப்படி சார் இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்?
இதில் எல்லாமே எஜுகேஷன் தான். என்ன சொல்கிறதுன்னா, நம்ம போயிட்டு ஒரு இன்ஜினியர் படிக்கிறது, ஒரு டாக்டர் படிக்கிறது, ஒரு கலெக்டருக்கு ஒரு ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா படிச்சுட்டு அதுக்கு வராங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது நியூட்ரிஷன் ஃபீல்டுன்றதுனால ப்ராப்பர் ரிசல்ட்ஸ் எடுக்க அவங்களுக்கு தெரியணும். ப்ராப்பர் ரிசல்ட்ஸ் எடுக்க சொல்லி கொடுப்பாங்க கோச். அதை கற்றுக்கிறதுக்கு அவங்க ரெடியாக இருந்தாங்க அப்படின்னா இதில் இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நானும் வந்து என்னோட ப்ராடக்ட் ரிசல்ட்ஸ் நான் எடுத்தேன். நான் ப்ராப்பர் ரிசல்ட்ஸ் எடுத்தேன். என் ரிசல்ட்ஸை பார்த்து பீப்புள் கேட்க ஆரம்பித்தாங்க. கேட்குறவங்களுக்கு என்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணேன். நான் இதை வந்து என்னோட ப்ரொஃபஷனலாக எடுத்து பண்ணலாமான்னு கேட்டேன். ட்ரைன் ஆகணும், ஓகேவான்னாங்க. ஓகேனாங்க. இப்போ என்னோட கோச் வந்து ப்ளூ பிரிண்ட் ஃபார் சக்ஸஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு எஜுகேஷனல் சிஸ்டம் வந்து 3 டேஸ் இதுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. 555 ரூபா. ஒரு ஆளால் ஒரு 555 ரூபா கொடுத்து கற்றுக்க ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா ஹெல்த்தியாகவும் இருக்கணும், வெல்த்தியாகவும் இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும் விருப்பப்படுறாங்கன்னா இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் எடுக்கிறதுக்கு, என்ன ரிசல்ட்ஸ் வேணாலும் எடுக்கிறதுக்கு இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஏன்னா லேர்னர் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்னராக மாறும். இங்கே யார் யாரெல்லாம் லேர்ன் பண்ண தயாராக இருக்காங்களோ இந்த ப்ளூ பிரிண்ட்ல வந்து உட்காடுறாங்க. மோர் தென் என்னோட கோச் வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் 5 இயர்ஸ் அது பண்ணின்னு இருக்காரு. மோர் தென் 70 லட்சம் பீப்புளுக்கு மேலே அது பயனடைஞ்சிருக்காங்க. அப்போ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டாங்களா அப்படின்னா குட் லேர்னர் எல்லாருமே உள்ள வந்திருக்காங்க. லேர்னராக அவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பெரிய ஃபியூச்சர் வந்து வெல்னஸ் இண்டஸ்ட்ரியில்.